சின்னத்திரையோட ரொம்பவே பிரபலமான ஒரு ஜோடியான ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் அவர்களுக்குள்ள விவாகரத்து ஆக போறதாவும் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டதாகவும் சொல்லி பல செய்திகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அத பத்தி உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அவங்க பிரிஞ்சுட்டாங்களா இல்லையா அப்படிங்கறத பத்தி முதல் முறையா அவங்களே இப்ப ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க அத அதை பத்தி தான் நாம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம் அதுக்கு முன்ன நீங்க என்ன நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க விஜய் டிவில ஒளிபரப்பான ராஜா சீரியல்ல ரீல் ஜோடியா நடிச்ச நடிகர் சஞ்சீவ் மற்றும் நடிகை ஆலியா மனசா அவர்கள் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட காதல் காரணமா ரியல் ஜோடியாவே மாறிட்டாங்க அதை தொடர்ந்து இப்போ அவங்க சன் டிவில தனித்தனியா சீரியல்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆனா கடந்த சில நாட்களாவே நடிகை ஆலியா மனசா ஏதோ தப்பான ட்ரேடிங் வழியில பணம் சம்பாதிக்கிற மாதிரியும் அத அவங்களே வாய் தவறி ஏதோ ஒரு இடத்துல சொல்லி அதனால அவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதோட விளைவு சஞ்சீவ் அவர்கள் நடிகை ஆலியா தனியா மனசா அவங்கள விவாகரத்து பண்ணிட்டதாவும் சொல்லி பல செய்திகள் இப்போ போயிட்டு இருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ அவங்களே வெளிப்படையா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் கடந்த சில நாட்களாவே எங்களுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க இதனால நாங்க டைவர்ஸ் பண்ண போறதாவும் சொல்றாங்க ஆனா ரூமர்ஸா இருக்க விஷயம் வெறும் ரூமர்ஸா மட்டும் தான் நாங்க பாக்குறோம் அத பத்தி நாங்க எந்த கவலையும் படல அது எங்களுக்கு தேவையும் இல்ல நாங்க எப்போதுமே பிரிய மாட்டோம் டைவர்ஸ்ங்கிற ஒரு விஷயம் எங்களுக்குள்ள வரவே வராது அப்படின்னு முதல் முறையா அவங்களே வெளிப்படையா சொல்லிட்டு பண்ணிட்டாங்க சோ இத பாத்துட்டு இப்ப அவங்க ரசிகர்கள் நாங்கள் எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட்டா மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவா அவங்க போஸ்ட்லயே சொல்லிட்டு வராங்க சோ இந்த வீடியோ பாத்துட்டு நீங்க சஞ்சீவ் மற்றும் ஆலியா மனசா சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க